ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வைகாசி விசாகத்தன்று நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜையானது எவ்வளோ எளிமையான முறையில் செய்து முருகப்பெருமானின் அளவில்லாத அன்பையும் அருளையும் பெற முடியும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க வைகாசி விசாகத்தை பற்றி வீடியோ பதிவு போடுங்கக்கா அப்படின்னு. அதற்கான வீடியோ பதிவு தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் எல்லாமே வந்து இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு லைக் போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வைகாசி விசாகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போமா? மாதந்தோறும் விசாக நட்சத்திரம் வந்தாலும் இந்த வைகாசி விசாகத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம், இவ்வளோ பலன்கள் இல்லைன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா அந்த மாதம், அதாவது வைகாசி மாதத்தன்று விசாக நட்சத்திரம், வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று தான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதாக வரலாறு முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது இந்த நாளில், அதாவது முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமான வைகாசி விசாகம் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து அவரை பூஜை பண்ணுறது நமக்கு கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாள் இல்லையா? இந்த வைகாசி விசாகம் முதல்ல என்னைக்கு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று காலை எட்டு மணிக்கு மேலே தான் வந்து நட்சத்திரம் பிறக்குதுங்க. மறுநாள் காலையில் வியாழக்கிழமை ஒன்பது மணி வரைக்கும் வந்து நட்சத்திரம் இருக்குது. ஆனால் முழுக்க எந்த நாளில் இருக்கோ அந்த நாளை தான் வந்து நம்ம பூஜைகள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் நம்ம புதன்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பூஜை என்னைக்கு செய்ய போகிறோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்னைக்கு தான் நான் வந்து செய்ய போகிறோம். எந்த நாள் பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன வேண்டுதல்கள்லாம் செய்யலாம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கலாமா, இல்லை என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க அதுக்காக வேண்டிக்கலாமா, திருமண பாக்கியம் வேணும் அதுக்காக வேண்டிக்கலாமா, இல்லை எனக்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து எனக்கு வளர்ச்சி வேணும் அதுக்காக வேண்டிக்கலாமா அப்படின்னு ஏகப்பட்ட பேருக்கு பலவிதமான வேண்டுதல்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு நாள் திருநாள் அப்படின்னா இந்த வைகாசி விசாகம். எந்த மாதிரி ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் தாராளமாக வந்து நம்ம அன்னைக்கு பூஜை பண்ணலாம். அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டணும் அப்படின்னா கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய நம்ம சொந்த கடவுள் கந்த கடவுளை வணங்க ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அன்னைக்கு நாளை நம்ம தவற விடலாமா? விடக்கூடாதுல்ல. அன்னைக்கு நம்ம எவ்வளோ எளிமையான முறையில் எல்லாம் செய்து முருகப்பெருமானோட அருளை பெறலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இதில் வந்து குழந்தை பாக்கியத்துக்காகவும் சரி, பொதுவாகவே பொதுவாகவே வந்து ஒரு நாள் நல்ல நாள் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அன்றைக்கி வந்து நமக்கு காலையில் எட்டு மணிக்கு மேலே தான் வந்து விசாக நட்சத்திரம் பிறகுதுன்றதுக்காக ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே எந்திரிச்சு பொறுமையாக அந்த நாளை அப்படியே கடந்துட்டு ஈவினிங் போல் ஒரு பூஜை பண்ணலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம காலையிலேயே வெள்ளனை, அதாவது சீக்கிரமாக எந்திரிச்சணும். ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்குள்ளே எந்திரிச்சா கூட போதுமானது. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி பிள்ளையார்கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானை நினச்சி இன்றைக்கி நான் வந்து விரதம் இருக்க போகிறேன், இந்த எங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த கோரிக்கையை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் இருக்கணும், உங்களுக்கான பூஜையை நான் நல்லபடியாக செய்யணும், உங்களுடைய அருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் முருகா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு டம்ளர் பால் காய்ச்சறோம் இல்லையா, நாட்டு சக்கரை கலந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு பால் எடுத்துக்கோங்க. ரொம்ப இல்லை என்னால் வந்து கடுமையான விரதம்லாம் இருக்க முடியும், தண்ணி மட்டும் என்னால் குடிச்சிட்டு அந்த ஒரு நாள் என்னால் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருங்க, நான் உங்களை எதுவுமே சொல்லலை. ஆல்ரெடி உடம்பு வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, பாலும் பழம் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். முடிஞ்ச வரை விரதம் இருந்து பூஜை செய்கிறது ரொம்ப நல்ல பலனை தருங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி விரதம் இருங்க. அதுவும் குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிட்டு இருக்கிறவங்க சொல்ல வேண்டிய திருப்புகழ் சொல்லியிருக்கேன்ல, தூக்கத்திலேருந்து எழுப்பி கேட்டாலும் சொல்லணும் அப்படின்னு. அந்த திருப்புகழை முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி காலையிலே ஒரு முறை படிச்சிருங்க. அன்றைக்கி முழுக்கவே நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே சொல்லிட்டு இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் சிம்பிளாக பூஜையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் உபவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா ஈவினிங், அதாவது சாயந்தரம் போல் வந்து தீபம் ஏற்றி எப்படி பூஜை செய்யணும், என்ன பிரசாதம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரசாதம் தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். அது என்ன பிரசாதம் அப்படின்னா கந்தர் அப்பம். சரிங்களா? கந்தர் அப்பம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கந்தர் அப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்னு ரொம்ப சிம்பிள் தாங்க, நான் உங்களுக்கு அழகாக செய்தே காமிச்சிடுறேன். அதே போல் நீங்கள் செஞ்சு கொண்டு வந்து வச்சிடலாம். சரிங்களா? இதில் அது செய்ய முடியல அப்படின்னா சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா வந்து சிறுபருப்பு பாயசம், வெறும் பாயசம் அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். இதுவுமே முடியலன்னா பாலும் நாட்டு சக்கரை, செவ்வாழைப்பழம் கிடைச்சா ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. சரிங்களா? அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் ஈவினிங் போல் சிம்பிளாக பூஜை முடிச்சிடலாம். இந்த திணை மாவுன்னு சொன்னல, அதில் ஒரு காலையில் வெடிகாலம்பரை நடந்த ஒரு மிராகல்ங்க அது. என்னென்னா எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. காலையில் வெடிகாலம்பரை கனவு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மலை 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 சம்மந்தமான ஒரு பிரதேசம் தான். காலையில் எந்திரிச்சுமே எனக்கு வந்து மயில் கத்துற சவுண்ட் நல்லா கேட்கும். மயில் நல்லா காலை நேரம் சாயந்தர நேரம்லாம் கத்துறதுலாம் நல்லாவே கேட்கும். ஆனால் நே நேரடியாக வந்து அதிகமாக பார்த்ததே கிடையாது, எப்பயாவது ஒன் டைம் பார்ப்போம், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது என் கனவுல என்ன, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ரெண்டு மயில் ரெண்டு மயில் நல்ல பெரிய மயில், தோகையெல்லாம் விரிக்கல, பட் ரெண்டு மயில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்க்குறேன். நான் எதாச்சும் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுறேன், ரொம்ப ஆச்சரியப்படுறேன். ஏய் இங்கே பாரு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ரெண்டு மயில் வந்திருக்கு, எப்பவுமே வராத மயில் வந்திருக்கு, நம்ம வந்து என்ன கொடுக்குறதுன்னு யோசிச்சு ஆ அரிசி கொண்டு வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், அரிசி வேக வேகமாக வந்து எடுத்துக்கிட்டு கையில் கொண்டு வந்தாங்க. அந்த வேகத்துக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை தட்டி எழுப்பிட்டார்.
எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ காண்டாகும். இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா? நல்லா வந்து கோயிலுக்கெலாம் போவோம், அந்த ஸ்க்ரீன் அப்படி விளக்கிட்டு சாமியை பார்க்கலாம்னு நினைக்கிற நேரத்துக்கு கரெக்டாக தட்டி எழுப்புவாங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் நடந்தது? அதே போல் தட்டி எழுப்பிட்டார். எழுந்து, ஏங்க அப்படி இருக்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ரெண்டு மயில் வந்துச்சு, அரிசி போடலான்னு போனேன், இப்படி தட்டி எழுப்பிட்டியே அப்படின்னா அவர் என்ன சொன்னார்னா, மயிலுக்கு அரிசியை விட திணை தான் ரொம்ப பிடிக்கும், நான் தான் திணையும் தேனும் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அதை வச்சு இன்னைக்கு நீ பூஜை பண்ணிடு, இப்போ நீ முதல்ல போய் டீ போடு, நான் வேலைக்கு கிளம்பணும் அப்படின்ட்டாரு. சரி பரவாயில்ல, கைக்கு வந்தது வைக்க முடியாமல் போயிடுச்சு, இருந்தாலும் நம்ம வந்து திணையும் தேனும் தினைமாவும் வச்சிருவோம் நீ பிரசாதத்துக்கு அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் தோணுச்சு. அப்போ தான் வந்து இதில் வந்து இதுலேருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தேனும் தினைமாவும் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரசாதமாக வந்து முருகப்பெருமானுக்கு வைப்பாங்கல்ல, அதனால் ஏன் அது வந்து முருகருக்கும் பிடிச்சது, மயிலுக்கும் ரொம்ப பிடிச்சது. இந்த தினையை வந்து முழுசாக கிடைச்சிது அப்படின்னாலும் வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஜலிச்சிருங்க. ஜலிச்சுட்டு அந்த மாவில் மாவிளக்கு போடலாம். இப்போ எப்படி நம்ம அரிசி மாவில் மாவிளக்கு போடுறோமோ அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வைகாசி விசாகத்தன்னைக்கு கூட ஜலிச்ச மாவு இருக்குல்ல, அதில் லைட்டாக கொஞ்சம் வெல்லம், நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டு கலந்து அழகாக நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கலாம். அதாவது தினை மாவில் நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். இல்லைனா நம்ம ஜலிச்சு எடுத்த மாவில் அதே போல் கொஞ்சம் தேன், அதாவது தேன் கொஞ்சம் கலந்து நான் தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கலந்து கூட நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். ஒரு முறை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள்லாம் விசேஷமாக நம்ம வீட்டில் எது கிடைக்குதோ இல்லையோ டக்குன்னு அந்த தினை மாவு இருக்கா, கொஞ்சம் தேனோ நாட்டு சர்க்கரையோ கலந்து கூட நீங்கள் பிரசாதமாக வச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் இப்போ அந்த பிரசாதம் எப்படி செய்யலாம் அப்படின்றத டக்குன்னு போய் ரெடி பண்ணிட்டு டக்குன்னு வந்துடுவோம். சரிங்களா?
கந்தரப்பம் செய்ய தேவையான பொருட்கள். ஒரு கிளாஸ் அளவு நம்ம பச்சரிசி எடுக்க போகிறோங்க. பச்சரிசியை தலை தட்டி எடுத்துக்கோங்க. அது எந்த கிளாஸோ அந்த கிளாஸ் அளவு தலை தட்டி எடுத்துகிட்டு அதற்கு மேலே கோபுரமாக வந்து உளுந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே கோபுரமாக போட்டால் அந்த உளுந்து நிற்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சிறு பருப்பு, அதாவது பாசிப்பயிறு சொல்லுவாங்களே அந்த பருப்பு. இதை போட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணுங்க. இது ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு திட்டமாகவே ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம வெல்லத்தை பொடியாக போட்டும் கரைச்சிக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, எப்படியும் வெல்லத்தில் வந்து கல் மண்ணுன்னு இருக்குன்றதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு காய்ச்சி கொஞ்சமாக அதை லைட்டாக இருக்கு, அதாவது உருகுனதுக்கப்புறம் இதில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி வாட்டப்படுதோ அப்படி கூட போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை கொஞ்சம் பொடியாக, அதாவது மிக்சிலே போட்டு நான் சுற்றிட்டு போட்டுட்டேன். நீங்கள் வேணால் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது கலந்ததும் இதில் ஒரே ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டால் தான் வந்து இனிப்பு உரைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் உப்பு போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்த மாதிரி கொஞ்சம் நாட்டு சக்கரையும் சேர்த்துக்கிட்டேன். இதில் நல்லா கரைச்சதுக்கப்புறம் அடிகனமான பாத்திரமாக வச்சுருக்குங்க கடாயி. எண்ணெய் நல்லா ஹீட்டானது சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஊற்றி ஊற்றி எடுத்திங்கன்னா தான் வந்து இல்லை ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கோங்க. அதனால சொல்கிறேன், கொஞ்ச நேரம் அடுப்பு பக்கத்துலேயே நின்று கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்திங்கன்னா அழகாக வந்து கந்தரப்பம் ரெடி ஆகிடும். இது வந்து திணை மாவு, நான் வந்து மாவாகவே வாங்கிட்டு வந்துட்டேங்க. உங்களுக்கு வந்து வெறும் தினையாக கிடைச்சா கூட நான் சொன்ன மாதிரி வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து தேன் கொஞ்சம் கலந்துட்டு இப்போது ரெண்டு பிரசாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பூஜை பண்ணி
பிரசாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து சொன்னல, ஆறு மாசமாக எனக்கு ஒரு ஆசை ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறுச்சு அப்படின்னு சொன்னல. அது என்ன அப்படின்னா, தெரியுதா? ஃப்ரண்ட் கேமரான்றதுனால உங்களுக்கு வேறு மாதிரி தெரியுது. எனக்கு வந்து இந்த ஓம் போட்ட விளக்கு ஏற்றணும்னு ரொம்ப நாள் ஆசை. இதோட விலை எல்லாம்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஆனால் எப்போ நம்ம கைக்கு வந்து சேரணும்னு இருக்கு அப்போ தானே சேரும். இந்த ஆறு மாதமாக எங்கேயாவது கடைக்கெலாம் போனோன்னா கையில் பைசாவோட கொண்டு போவே கிடைக்காது. சரி அப்படின்ட்டு ஒரு நாள் கடைக்கு போனால் கிடைக்கும். ஆனால் அது வாங்குற சூழ்நிலையில் நம்ம இருக்க மாட்டோம். அப்படியே கடந்து கடந்து போயிட்டே இருந்தது. இப்போ தானே நம்ம வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தோம். ஸோ முருகப்பெருமானுடைய பொருள் ஒன்று ஒன்றா நம்ம வீட்டுக்கு தேடி வரோம்ல, அதே போல் தான் இந்த பொருள் வந்து நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வாங்கக்கூடிய விலை தான், தாராளமாக வாங்கக்கூடிய விலை தான். பொருள் ரொம்ப அழுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் எங்கே வாங்கினேன் என்ன அப்படின்னு டீட்டெயிலை நான் ஃபோன் நம்பரை நான் கீழே கொடுத்துட்றேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு என் நம்பர் மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணி அக்கா எங்கே வாங்குனீங்க அக்கா அப்படிலாம் கேட்கக்கூடாது, சரியா? நான் கீழே நம்பர் கொடுத்துட்றேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. பட் பொருள் வந்து ரொம்ப தரமாக இருக்குது, நல்லா இருக்குது, அதை மட்டும் நான் சொல்வேன், சரிங்களா? இன்றைக்கான பூஜையில் வந்து அழகாக நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அது இன்றைக்கி நிறைவேறப்போகுது. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். வேல், குட்டி வேல் எவ்வளோ அழகாக இருக்குல்லங்க, வெயிட்டுங்க நல்லா இருக்குது. இந்த வேல் எனக்கு இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து அவங்க வாங்கி என் கையில் கொடுத்து இந்த வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி எனக்கு கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீங்களே பண்ணிக்கோங்கப்பா நல்லதுன்னு. இல்லைக்கா நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது, உங்கள் கையால் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அன்பாக கேட்டாங்க, முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் இன்றைக்கி வந்து என்னுடைய வேலுக்கு பண்ண போகிற அபிஷேகத்தோடு சேர்த்து இந்த வேலுக்குமே அ அபிஷேகம் பூஜையெல்லாம் முடித்து அவங்க கையில் கொடுத்துடலான்னு இருக்கேன். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. நான் எங்கே விளக்கு வாங்கினோனோ அதே கடையில் தான் இந்த வேலும் வாங்கினாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குங்க, அழுத்தமாகவும் இருக்குது. சரி ஓகே, இப்போ இந்த வேலை நீங்கள் எங்கே வாங்கினேன்னு கேட்காதீங்க, நான் கீழே நம்பர் கொடுத்துக்கல, நீங்கள் கண தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து நேராக பூஜைக்கு போயிடலாம், ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
பூஜைக்கு ரொம்ப தேவையானது என்ன? முருகருடைய சாமி படம். வெறும் முருகர், அதாவது முருகர் மட்டும் இருக்கிற படமாக இருந்தாலும் சரி, வள்ளி தெய்வானையோட இருக்கிற படமாக இருந்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக எடுத்து தொடச்சி பூ போட்டு வச்சுக்கோங்க. சர்க்கோண கோலம் கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டாலும் சரி, வெறும் ஸ்டார் போட்டாலும் சரி, கோலம் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து வீடியோக்காக வெளியே வச்சு செய்கிறேன், நீங்கள் பூஜை அறையிலே கூட செய்யலாங்க.
இந்த மாதிரி வந்து ஒரு தட்டு இல்லை ஒரு மனையில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டுட்டு இந்த ஆறு வெற்றிலை வைத்து ஆறு வெற்றிலைக்கு மேலே ஆறு அகல் விளக்கு வச்சு நம்ம தீபம் ஏற்றப்படும். உங்கள் வீட்டில் முருகர் சிலையோ இல்லை வேல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி அபிஷேகம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒரு ஐந்து பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்தாலும் சரி, இல்லைனா வெறும் பால் மட்டுமாவது அன்றைக்கி விட்டு நீங்கள் அபிஷேகம் செய்தே ஆகணுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாம் பூஜைக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சர்க்கோண கோலம் இட்டதுக்கு மேலே வந்து அகல் விளக்கு, அதாவது வெற்றிலை வச்சு அகல் விளக்குலாம் வச்சுருக்கேன் இல்லையா, அது எல்லாமே வந்து இப்போது தீபம் தீபம் வந்து ஏற்ற போகிறோம். இப்போது நான் ஃபஸ்ட்டு ஓம்ன்ற விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த விளக்குகள் எல்லாமே ஏற்றிக்கிறேன். வெற்றிலை தீபம் ஏன் போடணும், எதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அதோட பலன்கள் என்ன அப்படின்னாங்க. வெற்றிலை எரியும் போது ஒரு விதமான நல்ல நற்குணம் வந்து அதிலிருந்து வரும், நல்ல வாசனை வந்து வருங்க. அந்த வாசனையானது இல்லத்தில் நம்ம வீட்டில் முழுக்க பரவும் போது பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளேயும் இருக்கும், அந்த வீட்லேயும் நல்ல ந நல்ல எனர்ஜி இருக்கும். அதனால தான் வெற்றிலை தீபம் வச்சு போடுறது. அது மட்டும் இல்லாமல் அதோட காம்பை வந்து கிள்ளி விளக்குகளை போடுறதும் வந்து இதுதான். இது இந்த வெற்றிலை தீபத்துக்கான நற்குணம் என்பது இதுதான், சரிங்களா? இந்த பூஜையை நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா நிறைஞ்ச நட்சத்திரம் வந்து இருக்கிற நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. தீபமெல்லாம் ஏற்றியாச்சு, தூபம் ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜையை செய்ய வேண்டியது தான். அதற்கு முன்னாடி நான் என்னென்ன அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா பால், தயிர், அதுக்கப்புறம் பன்னீர் வச்சுருக்கேன், சந்தனம், விபூதி ரெண்டுமே பன்னீர் விட்டு குழச்சி வைக்க ஊற்றி வச்சுருக்காங்க. அஞ்சு அபிஷேகம் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் இப்போ பிள்ளையாருக்கு கண்டிப்பாக அருகம்புல் ரெண்டே ரெண்டு இனுக்கு வைங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து அருகம்புல்லை வெளியே போய் தேடுறதா இருக்குன்னு அதுக்குன்னு ஒரு தொட்டியில் அருகம்புல்லை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எப்போ பூஜையிலுமே வந்து ரெண்டே ரெண்டு அருகம்புல் வச்சிங்கன்னா பிள்ளையாரோட முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லா பூச்செடி வைக்கிறோமா அது கூட அருகம்புலுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு தொட்டி வச்சு நீங்கள் வளர்த்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. பிள்ளையார்கிட்ட வச்சு பூஜையை நான் ஆரம்பிக்க போகிறேன்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது பொதுவாகவே வந்து எல்லா நற்குணங்களையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு அபிஷேகம் வந்து பால் அபிஷேகம். என்கிட்ட நிறைய பேர் வேண்டுதல் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குமா, கணவன் மனைவி ரொம்ப சண்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே வேண்டிக்கிட்டு எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தை கூட நிம்மதியோடு இருக்கணும் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு பால் அபிஷேகத்தை ரொம்ப சிறப்பாக வந்து நான் பண்ணி முடிச்சிட்டேன். நீங்கள் புதுசாக ஒரு வேல் வாங்குறீங்க அப்படின்னாலும் இதே பொருள் அஞ்சு பொருள் கொண்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். தயிர் அபிஷேகம் குழந்தை வரம் வேணும்னு சொல்லி எனக்கு யார் யாரெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களோ உங்கள் எல்லாருடைய பேரையுமே நான் நினச்சிக்கிட்டேன். முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு தயிர் அபிஷேகம் பண்ணேன். எந்த கோவிலுக்கு போனாலும் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க தயிர் வாங்கி கொடுங்க. அபிஷேகம் பண்ண தயிரை வாங்கி நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சந்தன அபிஷேகம், குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணுமா, குழந்தைங்க வந்து நல்லா மார்க் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த குழந்தைங்களோட பேரெல்லாம் சொல்லி நான் வந்து சந்தன அபிஷேகம் வந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன்.
ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு நல்குணமும் வந்து நமக்கு கிடைக்குன்றது தான் பேர், சரிங்களா? இந்த விபூதி அபிஷேகம் அப்பா நோயா நோயின்னு எல்லாரும் காதில் விடுறது சொல்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க? இங்கே வலி இங்கே வலிமா, அங்கே உடம்பு முடியலம்மா, என் குழந்தைக்கு உடம்பு முடியலமான்றீங்க. இந்த குழந்தைங்களோட பேரெல்லாம் சொல்லி நல்லபடியாக வந்து விபூதி அபிஷேகம் <laughs> செய்து முடிச்சிட்டேன். ஐந்து அபிஷேகம் முடியும் போதுமே ரெண்டு ரெண்டு பூ வச்சு சந்தன குங்குமம் வச்சு தீபாரத்தனை எடுத்துருங்க. நான் வந்து கடைசியாக பன்னீர் விட்டு அபிஷேகம் முடிச்சிட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து திரும்பவும் வாஷ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, லைட்டாக, ஏன்னா கீழே பாலெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். லைட்டாக ஒரு முறை வா வாஷ் பண்ணிவிட்டு பன்னீரை இன்னும் ஒரு முறை கடைசியாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி ரெண்டு வேலையுமே வச்சு சர்க்கோணத்துக்கு நடுவில் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து போற்றிகள் வச்சுருக்கேன் இல்லையா, காயத்ரி மந்திரம், <laughs> வேலுடைய காயத்ரி மந்திரம், முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரம், வள்ளி தெய்வானை அம்மாவோட காயத்ரி மந்திரம், அப்புறம் ஆறு படைக்கு உரிதான திருப்புகழ், இன்னும் ரெண்டு மூணு திருப்புகழ், இதெல்லாம் சொல்லி நான் நல்லபடியாக போற்றி முடிச்சிட்டேன். பூஜையை முடிச்சிட்டேங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, குழந்தை வர வேணுன்றவங்க சொல்ல வேண்டிய திருப்புகழ் கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த மா எல்லாமே வந்து அழகாக நம்ம பொறுமையாக நிதானமாக படித்து முடிச்சிட்டோம். தூபம், தீபம், பிரசாதம். ஃபஸ்ட்டு ஊதுவத்தி அந்த மாதிரி காமிச்சிருங்க, அப்புறம் கற்பூரம், அதுக்கப்புறம் பிரசாதம். அழகாக வந்து நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சிட்டேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. என் என் குட்டி பாப்பா வந்து உட்காந்துட்ருக்கா. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவளுக்காக வச்சு வேண்டிக்கிட்டு அவளுமே வந்து அர்ச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருந்தா. உங்கள் வீட்லேயும் நல்லபடியாக அந்த பூஜையை செய்து முடியுங்க. நீங்கள் யார் யார் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ எல்லாருடைய வேண்டுதலும் எம்பெருமானாகிய முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லாருக்கும் வரத்தை அள்ளி அள்ளி தருவாருங்க. மனசார வேண்டிக்கோங்க. வேல் இல்லாதவர்கள் நான் வந்து படம் வச்சுருக்கேன்ல, அந்த மாதிரி வேல் வரைஞ்சி கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஏழு மணிக்கு மேலே கூட்டு பிரார்த்தனை இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு உங்கள் எல்லாருடைய வேண்டுதலை வைங்க. முருகப்பெருமான் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சாய்ராம்.